நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கீங்க இல்ல ஒரு பிசினஸ் பண்றீங்கன்றப்போ உங்க ஐடியாவை நீங்க ஒரு கஸ்டமர் கிட்டயோ இல்ல வந்து புதுசா ஆரம்பிக்கும் போது ஒரு இன்வெஸ்டர்கிட்டயோ இல்ல யாருக்கு வேணா நீங்க பிச் பண்ணும்போது value proposition இல்லாம பிச் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா அதை யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்க பண்ற இதே ஐடியா ஒரு சிமிலர் ஐடியா வேற ஒருத்தவங்க பண்ண வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அப்போ அவங்கள விட நீங்க ஏன் பெட்டர், நீங்க என்ன சால்வ் பண்றீங்க, அதனால நீங்க ஏன் பெஸ்ட் அப்படின்றத நீங்க கன்வின்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ற ஸ்டேட்மெண்ட் தான் வந்து value proposition. ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா என்னோட ப்ராடக்ட் வந்து என்ன விதத்துல பெட்டரா ஒர்க் ஆகுது, என்ன ப்ராப்ளம் பெட்டரா சால்வ் பண்ணுது, என்ன நீடை சாட்டிஸ்ஃபை பண்ணுது, அதாவது என்ன வேல்யூ இருக்கு அப்படின்றத நீங்க ப்ரொபோஸ் பண்ணதாங்க value proposition. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல இது. இது எப்படி நீங்க பில்ட் பண்ணலாம்னு சொல்றேன். முதல் விஷயம் வந்து வேல்யூ ப்ரொபோசிஷனுக்கு மல்டிபிளான அவென்யூஸ் இருந்தாலும் நான் ஒரு மூணு அவென்யூஸ் சொல்ல போறேன் உங்களுக்கு. முதல் அவென்யூ வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன ப்ராப்ளமை சால்வ் பண்றீங்கன்றதை எம்பசைஸ் பண்ணி காட்டணும். அது எப்படி காட்டுவீங்கன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ப்ராப்ளமோ அவ்வளவு பெரிய ரிவார்டுன்னு சொல்ற மாதிரி எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் நீங்க சால்வ் பண்றீங்களோ அவ்வளவு வேல்யூபிளா இருக்கும் உங்க ப்ராடக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுதுன்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எஃபிஷியன்சி அண்ட் எஃபெக்டிவ்னஸ். அதாவது எவ்வளவு எஃபெக்டிவா இல்லை எவ்வளவு எஃபிஷியன்டா வந்து உங்க ப்ராடக்ட் வந்து ஒர்க் ஆகும், இல்லை உங்க சர்வீஸ் வந்து ஒர்க் ஆகும், அதாவது எவ்வளவு ஃபாஸ்டா எவ்வளவு டியூரபிளா, அதாவது எஃபெக்டிவ்னஸ் அண்ட் எஃபிஷியன்சின்றது வேற வேற விஷயம். இந்த ரெண்டுமே வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்க ப்ராடக்ட்ல அப்படின்றது தான். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எரிபொருள் வச்சிருக்கீங்க, அது வந்து கொளுத்துனீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் கொளுத்துனீங்கன்னா இவ்வளவு நேரம் எரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களோட ப்ராடக்ட் வந்து இவ்வளவு நேரம் பெட்டரா ஒர்க் ஆகும் இல்லை ஃபாஸ்டா ஒர்க் ஆகும் அப்படின்றத நீங்க மேக் பண்ணாதான், அதாவது அந்த ப்ராடக்ட் அப்படி இருக்கணும் ஆக்சுவலா, நீ சும்மா சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி எஃபெக்டிவ்னஸ் அண்ட் எஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா டெஃபினட்டா வந்து value proposition ஒர்க் ஆகும். மூணாவது பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாவ் எலமெண்ட், ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட், ஒரு வாவ் ஃபேக்டர் அது இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து உங்களோட value proposition நல்லா இருக்கும். அதாவது ரொம்ப கிளீஷியாவா அப்படியா அப்படின்றது, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ண வைக்கிற அளவுக்கு உங்க விஷயம் இருக்கணும். அதுக்கு நீங்க ஃபேக்கா பண்ணக்கூடாது. அப்படி இருக்கிறத நீங்க பில்ட் பண்ணணும். பில்ட் பண்ண முடியலன்னா ட்ரை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு கண்டிப்பா நீங்க பில்ட் பண்ண முடியும். Because தேடல் இருக்க இடத்துல தான் வந்து நமக்கான ஒரு விஷயம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தேவை எப்போ உருவாகுதோ அப்பதான் வந்து நம்ம தேடல்ன்றது ஆரம்பிக்கும். ஸோ நெசசிட்டி நெசசிட்டி மூலமா வந்து we start looking for something, அப்பதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய இன்வென்ஷனும் வந்து டைரக்டா வந்து அவங்க அதை கண்டுபிடிச்சிடல, வேற ஏதோ ஒரு விஷயத்து மூலமா பண்ணும் பொழுது ஒரு வாவ் எலமெண்ட் மூலமா ஒரு சர்ப்ரைஸ் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மூணு பாயிண்ட்ஸ் வந்து உங்களோட value proposition நீங்க கொண்டு வந்தீங்கன்னா டெஃபினட்டா ஒர்க் ஆகுன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றதை நீங்க டிஸ்கிரிப்ஷன் ஐ மீன் கமெண்ட்ல சொல்லுங்க. This is Laven Lokesh signing off. அடுத்த வீடியோ சூப்பரா மீட் பண்றேன். This is entrepreneurship encyclopedia. இந்த சீரிஸ் எப்படி இருக்குன்றது நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா it will motivate me to make more videos. Thank you so much.